வணக்கம் நண்பர்களே. இயற்கையில குருவருளும் திருவருளும் நினைஞ்சிருக்கக்கூடியவங்க தான் மீன ராசி அன்பர்கள். மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய ஏழு நாட்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். மீன ராசி அன்பர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள், யோசிக்கக்கூடிய விஷயங்களை ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய வாரமா அமைஞ்சிருக்குது. நீங்க சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை இந்த காலத்துல ஏற்படுத்தி தரும். அஷ்டமாதிபதி சுக்கிரனோட நீச்சத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு புதிய விஷயங்களை கத்துக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும், சிந்தனையில தெளிவுங்கிறது இருக்கும். இதனால பல முக்கிய முடிவுகள் எல்லாமே இந்த காலத்துல நீங்க எடுக்க போறீங்க. அதே மாதிரி ஒரு லட்சியத்தோடு செயல்படக்கூடிய வாரம்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் சரி, இந்த காலத்துல புதிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்கும். உத்தியோக ரீதியா நீங்க நிறைய விஷயங்கள் இந்த காலத்துல எதிர்பார்ப்பீங்க. ஒரு சில சலுகைகள் கிடைக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க ரீதியா கூட உங்களுக்கு இந்த காலத்துல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே திருமண விஷயங்கள்ல தடைப்பட்டு இருந்தவங்களுக்கு கூட இனி திருமண வாய்ப்புங்கிறது உங்களுக்கு கூடி வரப்போகுது. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு. திருமண முயற்சி பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். வீட்டுல சுபகாரிய பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெறக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி நல்ல வரனா உங்களுக்கு அமையுன்னு சொல்லலாம். குரு மற்றும் ராகு கேது பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சொத்து தொடர்பான விஷயத்துல சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படலாம். ஒரு சில நேரங்களில் இதனால மன உளைச்சலை நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். உறவினர் வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட பாருங்க. அதே மாதிரி இந்த காலத்துல உங்க மனசுக்கு நெருக்கமான உறவினர்கள், நீங்க ரொம்ப எதிர்பார்த்த உறவினர்களை இந்த காலத்துல சந்திச்சு மகிழக்கூடிய வாய்ப்பு. வீட்டுல சுபகாரிய நிகழ்ச்சி தொடர்ந்து ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். வாகன மாதிரியான முயற்சிகள், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த காலத்துல நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களாக இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்கு தொடர்ந்து ஒரு கல்வியில நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே கடன் பிரச்சனை, வைத்திய செலவுன்னு ஒரு சில மன வருத்தங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இனி படிப்படியை நீங்க கூடிய வாய்ப்பு. கடுமையா உழைப்பு நீங்க இந்த காலத்துல கொடுக்க வேண்டியதாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்க உழைப்புக்குண்டான ஆதாயங்கிறது இந்த காலத்துல கிடைக்கும். கூடுதலா இந்த காலத்துல உடன் பிறந்த சகோதரர்களோட கொஞ்சம் வீணான வாக்குவாதம் இல்லாம வரும். இது எல்லாமே தவிர்க்க பாருங்க. பேச்சுவார்த்தையில நீங்க இந்த காலத்துல கட்டுப்பாடா இருக்கிறது நல்லது. ஆவணமா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், கவனமா கையாண்டு வர பாருங்க. உணவு விஷயத்துல கொஞ்சம் கட்டுப்பாடா இருக்க பாருங்க. மீனராசி அன்பர்கள் நீங்க குறிப்பா இந்த காலத்துல சிவபெருமான் வழிபாட்டை செய்யுங்க. புனித நீரால் அபிஷேகம் செய்யறது நல்லது. அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டையும் நீங்க கூடவே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். மீனராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வம் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மூன்று முறை மனதார நீங்க வேண்டி பதிவிடுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே படிப்படியா நீங்கட்டும். தொடர்ந்து மீனராசி அன்பர்கள் சூரியன் ஆறாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறாங்க. வெளியில தொல்லை சந்திச்சிருந்த நீங்க இனி மத்தவங்களால ஒரு மன ஆறுதலான விஷயங்கள் இனி நடக்க போகுது. பண தட்டுப்பாடு ஒரு பக்கம் பயமுறுத்திருந்தாலுமே சாமர்த்தியம் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை நீங்க பெற்றிருப்பீங்க. சந்திரனோட சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலத்துல உறுதுணையா தான் இருக்குது.
தொழில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். வியாபார ரீதியா தொடர்ந்து நீங்க வாடிக்கையாளரை கவர்ந்திழுக்க போறீங்கன்னு சொல்லலாம். கூடவே கொஞ்சம் இனிமையான பேச்சுக்களை நீங்க கூட சேர்த்துக்கிறதால வாடிக்கையாளர் எண்ணெய் அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாம தொழில் வளங்கிறது சிறப்பா இருக்கும். வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி இனி மகிழ்ச்சியான சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்குது. நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல நல்ல லாபம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு. இது வரைக்குமே உறவினர் வகையிலும் சரி நண்பர்கள் வகையிலும் ஒரு சூழ்ச்சியாலேயே நீங்க விழுந்திருப்பீங்க. இனி நீங்க வீறு கொண்டு எழக்கூடிய நேரம். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலத்துல ஒரு தேகங்கிறது பொலிவு பெறக்கூடிய வாய்ப்பு. எல்லாரையும் கவர்ந்திருக்கக்கூடிய தோட்டத்தை நீங்க பெற போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப உறவுகள் வகையில இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டம் எல்லாமே படிப்படியே நீங்க போகுது. குடும்ப ரீதியா கூட இனி தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். சின்ன சின்ன வாக்குவாதங்கள் சண்டைங்கிறது இது வரைக்கும் இல்லாம இருந்திருக்காது. இனி ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க புரிஞ்சு செயல்படுறதால குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்துல நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா பேசக்கூடிய வாய்ப்பு. இதனாலேயே குடும்ப உறவுங்கிறது சிறப்படைய போகுது. தொடர்ந்து உடன்பிறப்புகளால உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டாலும் கொஞ்சம் வீணான வாக்குவாதம் எல்லாமே இந்த காலத்துல ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே மத்தவங்க நலனுக்காக உழைக்கக்கூடிய எண்ணத்தோட தான் செயல்பட்டிருப்பீங்க. இனி நீங்க உங்களுக்காக உழைக்க வேண்டிய காலகட்டம். அதே மாதிரி நீங்க யார் என்ன சொன்னாலுமே உங்க சிந்தனை இந்த காலத்துல நீங்க தெளிவா வச்சிருக்க பாருங்க. இனி வரக்கூடிய பலன்கிறது உங்களுக்கு சிறப்பா அமைஞ்சிருக்குது. ரொம்ப நாளாவே நீங்க எதிர்பார்த்திருந்த பணம் வருமானங்கிறது கைக்கு வந்து சேரும். நண்பர்கள் வகையில உங்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகலாம். அறிவு திறனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமாகக்கூடிய நேரம். அதே மாதிரி தொடர்ந்து நீங்க மனோ தைரியம் அதிகரிக்கிறதால செய்யக்கூடிய விஷயங்களை ஒரு சிறப்பான முன்னேற்றங்கிறது ஏற்படும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்ப விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே இனி கணவன் மனைவிக்கிடையே ஒரு மகிழ்ச்சி கூடுன்னு சொல்லலாம். பிள்ளைகளோட கல்வியில கொஞ்சம் கூடுதல் கவனம் இழுத்துட்டு வர பாருங்க. தங்க நகை சேமிக்கக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி ஒரு சேமிப்பை ஈடுபடக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல நீங்க பெற போறீங்க. பெண்களா இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்திருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரி செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பு, மதிப்பு மரியாதை இது எல்லாம் உங்களுக்கு இந்த காலத்துல கூடி வரும்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா மீனராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கன்னா, பூரட்டாதி நான்காம் பாதம் உடையவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்க உற்சாகத்தோட செயல்படக்கூடிய நேரம். மனசுல ஒரு பக்திங்கிறது அதிகரிக்கும். கடின உழைப்பால நீங்க பெறக்கூடிய வெற்றிங்கிறது இந்த காலத்துல எல்லாருடைய பாராட்டையும் பெறும். தொடர்ந்து பெண்களா இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு மனசுல ஒரு மன மகிழ்ச்சி, அரசாங்க ரீதியா லாபம், தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே நீங்க சம்பாதிச்ச பணத்தை ஒரு சேமிக்க முடியாத சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. இனி சேமிக்கக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. ரொம்ப நாளாவே நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வேலை செய்யற இடத்துல கூட பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னாடி இருந்த காலத்தை விட இப்ப உங்களுக்கு நல்ல வேலை அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பல வகையிலுமே உங்களுக்கு இந்த காலத்துல ஒரு சாதகமான வாய்ப்பு தான். திருமண முயற்சிக்காக செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வாழ்க்கை துணை மூலமா ஒரு நல்ல மாற்றம், பூரண சுகங்கிறது இந்த காலத்துல இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும்.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வீட்டுல சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு தொடர்ந்து ஒரு இனிய தகவலா வந்து கிடைக்கும். அதே மாதிரி சுற்றம், நட்பு இது எல்லாமே உங்க வீட்டுல கூடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சுபகாரிய செலவு இந்த காலத்துல ஏற்படலாம். எதிரிகள் விஷயத்துல நீங்க கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா எதிரிகள் தொல்லைங்கிறது இனி இல்லை. எதிரிகள் உங்களை விட்டு விலகி இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. அரசு ரீதியா உயர் அதிகாரிகள் தொடர்ந்து உங்களுக்கு ஒரு பயன் பெறக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். நீண்ட நாளா புத்திர பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நெருங்கிய நண்பர்கள் உதவியால தொடர்ந்து உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த குழப்பம் எல்லாமே சரியாகும். தொடர்ந்து ஒரு திருப்திகரமான வாரமா அமைய போகுது. வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி மகிழ போறீங்க. வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு லாபகரமா அமையும்னு சொல்லலாம். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்கள்ல உங்களுக்கு பயணம் கொஞ்சம் ஏற்படலாம். இதனால அலைச்சல் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. வேலை செய்யற இடத்துல கூட இருக்கிறவங்களும் சரி, மேலதிகாரிகிட்டையும் சரி நீங்க அனுசரிச்சு போக பாருங்க. பணி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே உங்க முன்னேற்றத்துக்கு இந்த காலத்துக்குள்ள கிடைக்கும். அதே மாதிரி தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. தேக ஆரோக்கியம் சிறப்பா இருந்தாலே நீங்க செய்யக்கூடிய தொழில ஒரு முழு கவனம் செலுத்த முடியும். உற்பத்திங்கிறது அதிகரிக்கும். இதனால நல்ல லாபம் பெற முடியும்னு சொல்லலாம். உடல் உபாதைகள் ஏதாவது இருந்தா உடனடியாக நீங்க மருத்துவரை கலந்து ஆலோசனை செஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி தொடர்ந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய தன வருமானங்கிறது ஏற்படும். குடும்ப உறவு வகையில இது வரைக்குமே இல்லாத அளவுக்கு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. இதனால குடும்பத்துல ஒரு முன்னேற்றங்கிறது கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட பணியாளர்கள் எல்லாமே உங்களுடைய தொழில் வாழ்க்கையில அக்கறையோடு செயல்பட பாருங்க. இதனால பாராட்டுங்கிறது நீங்க பெற போறீங்க. அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்துல இந்த காலத்துல தீய குணம் இருக்கக்கூடிய நண்பர்களை விட்டு நீங்க விலகிறதா நல்லது. புதிய முதலீடு பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல உங்களுக்கு தொழில ஒரு ஏற்றங்கிறது காணலாம். நீங்க எந்த ஒரு விஷயம் செயல்படுறதா இருந்தாலுமே தகுந்த ஆலோசனையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்கும். கொஞ்சம் கடினமான வேலையை நீங்க செய்யற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியும்னு சொல்லலாம். வியாபாரிகளை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல சிறப்படையக்கூடிய வாய்ப்பு. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்துல மனசுல ஒரு புதிய தெம்பு ஏற்படும். உற்சாகமா செயல்பட போறீங்க. பல வகையான பல வகையான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைய போகுது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். அதிக உழைப்பு கொடுக்க வேண்டியதா இருக்கும். அதற்கேற்ற லாபங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்கும். ஆரோக்கிய விஷயங்களை கொஞ்சம் நீங்க இந்த காலத்துல கவனம் எடுத்துட்டு வர பாருங்க. தொடர்ந்து சிந்தனையில தெளிவு பிறக்கிறதால நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இயல்பாவே செயல்திறன்றது அதிகரிக்கும். இதனால நல்ல செய்திங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே மீன ராசி அன்பர்கள் இந்த காலத்துல உங்களுக்கு சுப செய்திகள்ங்கிறது தேடி வரக்கூடிய நேரம். பல வழிகளுமே தன வருமானங்கிறது இருக்கும். எந்த காரியமா இருந்தாலும் திறமையை செய்யணுங்கிற ஒரு ஆற்றல் உங்களுக்கு பிறக்க போகுது. நீங்க செய்யக்கூடிய ஒரு இலக்கை நீங்க அடைய போறீங்க. ஒரு லட்சியத்துக்கான ஒரு பயணத்தை நோக்கி நீங்க பயணப்பட போறீங்கன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு தொடர்ந்து பதவி உயர்வு, வேலை உயர்வு, பொருளாதார நிலையில ஒரு சிறப்புன்னு ஏற்பட போகுது.
கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க, மாணவர்கள் எல்லாருக்குமே உங்களுடைய வாழ்க்கை தரம் இந்த காலத்தில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே கைக்கூடி வரும். தொடர்ந்து நெருக்கமானவங்களோட மகிழ்ச்சியா பொழுது நீங்க கழிக்க போறீங்க. முன்பின் யோசிக்காம எதையாவது பேசி விடுறதை மட்டும் இந்த காலத்துல நீங்க கட்டுப்படுத்த பாருங்க. இதனால வீண் மனஸ்தாபம் தான் ஏற்படலாம். தொடர்ந்து உங்களுக்கு ஒரு கல்வி ரீதியாகவும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதி சந்தோஷங்கிறது கிடைக்கும். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே நீங்க கொஞ்சம் கடின உழைப்பு கொடுக்க வேண்டியதாக தான் இருக்கும். இருந்தாலும் அதற்குண்டான லாபம் கிடைக்கும்னு சொல்லலாம். மதிப்பு மரியாதை இது எல்லாமே உங்களுக்கு கூடி வரக்கூடிய நேரமாக தான் இந்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு நீ வரக்கூடிய ஏழு நாட்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.